திருக்கோவிலூரை தலைநகராக கொண்ட செய்தி நாட்ட மெய்ப்பொருள் நாயனார் ஆண்டு வந்தார் அவர் என்ன உணர்வு சிவன் சிவன்தான் இருப்பாரு சிவன் கோயில்களை நல்லா பார்த்துப்பாரு நல்லாட்சி செஞ்சு தன் நாட்டை செழிப்பாக வச்சிருந்தாரு மக்களை நேசிச்சாரு மக்களும் தன் மன்னன் மேலே மிகுந்த அன்பு வச்சிருந்தாங்க நாடு செழிப்பாக இருந்ததுனால பக்கத்து நாடு அரசன் முத்தநாதன் எப்படியாவது உரை கைப்பற்றணும்னு நினச்சான் ஆனால் எத்தனை முறை போரிட்டாலும் மெய்ப்பொருள் நாயனாரை அவனால் வெல்ல முடியல ஒவ்வொரு முறையும் முத்தநாதன் படைகள் சிதறடித்து ஓடிச்சு முத்தநாதன் தோற்றுப்போனான் தோல்வியின் வழி அவனுக்கு அவமானத்தை கொடுத்தது அந்த அவமானம் அவனுக்குள்ள வெறுப்பாக மாறிச்சு எப்படியாவது நாயனாரை வெல்ல நினச்சான் யாருமே செய்ய துணியாத ஒரு செயலை செஞ்சான் திருநீர் பூசினான் ருத்ராட்சி அணிஞ்சான் காவி உடுத்தி ஜடாமுடி தரிச்சான் தூய்மையான சிவனடியார் வேடம் போட்டான் கூர்மையான வாளை ஒளிச்சு வச்சான் அதை விட கூர்மையான வஞ்சத்தை மனசுல மறைச்சி வச்சான் மெய்ப்பொருள் நாயனரை தேடி அரண்மனைக்கு வந்தான்